வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். March eighteen என்ன நாள்? FIRST SPACE WALK. ரஷ்யால இருந்து அலெக்சி லெனாவ் அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பேஸ்ல போனதா சொல்லப்படுகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நைன்டீன் ஃபார்ட்டிஸ்லேயே வந்து லேடிஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் அஃபிஷியலாக அறிவிச்சது பார்த்தீங்கன்னா அலெக்சா லெனாவ் ரஷ்யாவை சேர்ந்தவர் இதே நாள் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல ஸ்பேஸில் வாக் பண்ணதா சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே டென் இயர்ஸ்க்கு அப்புறமா ரஷ்யாவும் அமெரிக்காவும் சில ப்ராஜெக்ட்ஸில் வந்து அவர் போனதாக சொல்லப்படுகிறது. பட் இந்த நாள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஸ்பேஸில் வாக் பண்ணதா நம்மளுடைய ஹிஸ்ட்ரி காட்டுது. ஸோ ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமான ஹிஸ்ட்ரி, முக்கியமான இன்ஸ்டன்சஸ் மட்டும்தான் நான் தினமும் சொல்லிட்டு இருக்கேன். வீடியோஸ் வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாளைக்கு என்ன தினம் பார்க்கலாம். நன்றி.